அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபது இருபத்தைந்து வருடங்களாக தமிழகத்தில் மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டு அரசே மதுவை டாஸ்மாக் கடைகள் மூலமாக விற்று வருவதை நாம் அறிவோம். இந்த மதுவின் பழக்கத்திற்கு ஆளாகி தமிழ் சமுதாய இளைஞர்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய உடல்நலத்தை கெடுத்துக் கொள்ளுகிறார்கள், குடும்பங்கள் எந்த அளவுக்கு பொருளாதார சீரழிவுக்கு ஆட்படுகிறார்கள், மேலும் இதன் காரணமாக எந்த அளவிற்கு விபத்துக்கள் ஏற்படுகின்றன, எந்த அளவுக்கு சமூகத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு சம்பவங்கள் கூடியிருக்கின்றன என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். மது பல வடிவங்களிலே தயாரிக்கப்படுகிறது, பல பொருட்களிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஒயின் என்ற மது சில தேசங்களிலே திராட்சையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. சில நாடுகளில் பார்லியிலிருந்து, அரிசியிலிருந்து, கோதுமையிலிருந்து என்று பல்வேறு பொருட்களிலே இருந்து இந்த மதுக்கள் தயாரிக்கப்படுகின்றன. கரும்பின் சாற்றிலிருந்து மொலாசஸ் எடுக்கப்பட்டு அதிலே இருந்து கூட மது தயாரிக்கப்படுகிறது. நம்முடைய நாட்டை பொறுத்த மட்டிலும் பனை மரத்திலே இருந்தும் தென்னை மரத்திலே இருந்தும் அதனுடைய பாளைகளை சீவி அதிலிருந்து வடிக்கப்பட்டது கள்ளாக ஆயிரம் ஆண்டு காலம் அது மதுவாக உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. கள் என்றாலே மது, மது என்றாலே கள் என்பது பொருளாகும். அதன் காரணமாகத்தான் இரண்டாயிரத்து ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட மிகப்பெரிய அறநெறி நூல், உலகம் போற்றும் பொது மறை நூலான திருக்குறளிலேயே கள்ளுண்ணாமைக்கு பத்து திருக்குறள் தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே கள்ளை உண்டாலும், செயற்கையாக காய்ச்சப்படக்கூடிய சாராயத்தை குடித்தாலும், அல்லது அந்நிய நாட்டு மதுபானங்களான ஒயின், பீர், பிராந்தி, விஸ்கி போன்ற பானங்களை அருந்தினாலும் ஒரே விதமான பாதிப்புகளைத்தான் உருவாக்கும். சிலதுக்கு சில நேரங்கள் அதனுடைய அளவுகள் வித்தியாசமாகலாம். இப்பொழுது பிராந்தியில் முப்பத்தி மூன்று சதவீதம் ஆல்கஹால் என்றால் பீரிலே ஒரு எட்டிலிருந்து பதினெண்டு பதினாலு சதவீதம் இருக்கும். அதே போலதான் பனை மரத்திலிருந்தும் தென்னை மரத்திலிருந்தும் இறக்கப்படக்கூடிய கள் எட்டிலே இருந்து பதினாறு சதவீத ஆல்கஹால் அதனுடைய இருக்கும். எனவே போதை என்பது கள் குடித்தாலும் வரும், பீர் குடித்தாலும் வரும், ஒயின் பிராந்தி குடித்தாலும் வரும். அதே போல எந்த மதுவை குடித்தாலும் ஈரல் கெடும், இரைப்பை கெடும், இதயத்திற்கு பாதிப்பு வரும், மூளை நரம்புகள் பாதிக்கும். அதே போல ஆயுள் காலமும் குறைந்து போகும். இந்த மதுவின் பாதிப்பின் காரணமாக தமிழ்நாடெங்கும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இது கொள்கையாகவே இதை வந்து நாங்கள் வந்து பிரச்சாரம் செய்து வருகிறோம். கிராமந்தோறும் பிரச்சாரம் செய்கிறோம், தன்னவரிடத்திலே பிரச்சாரம் செய்கிறோம்.
ஏறக்குறைய முப்பது முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தென் தமிழகத்தில் சாதி கலவரங்கள் உருவாவதற்கு மிக காரணமாக கள்ளச்சாராயம் காய்ச்சுவது அடிப்படையாக இருந்தது. இரண்டு பிரிவை சேர்ந்தவர்கள் தான் அதில் வந்து அதிகமாக சாராயம் காய்ச்சி கொண்டிருந்தார்கள். அவரிடத்திலே தான் சாதி மோதல்களே இருந்தது. நாம் கிராமம் கிராமமாக சென்று வந்து சாராயம் வடிக்க மாட்டேன், விற்க மாட்டேன், குடிக்க மாட்டேன் என்று சத்தியப்பிரமாணம் செய்த பிறகுதான் ஒரு தரப்பிலே இருந்து சாராயம் காய்ச்சி நிறுத்தப்பட்டது. அடுத்த தரப்பு அதை ஆட்டோமேட்டிக்காக அவர்களிடம் விட்டு விட்டு போய்விட்டார்கள். எனவே அந்த அளவுக்கு இந்த மதுவுக்கு எதிராக புதிய தமிழகம் கட்சி உயிர்ப்போடு போராடி கொண்டிருக்கிறது. கடந்த பத்து பதினைந்து வருடத்துக்குள்ளாக தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளுமே, இன்று இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி திமுக கூட ரெண்டாயிரத்தி பதினாறுகளில் மதுவிலக்கை அமல்படுத்த கோரி தமிழ்நாடு எங்கும் போராட்டம் நடத்தியிருக்கிறது. அதற்காக வந்து சசி பெருமாள் என்பவர் இளம்பிள்ளை சேலத்துக்கு இளம்பிள்ளை என்ற கிராமத்தை சேர்ந்தவர் நாகர்கோவிலில் டவர் ஏறி தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டார். அன்றைய காலகட்டத்தில் திமுக இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் கூட அந்த போராட்டத்தில் முன்னிலை வைத்திருக்கிறார். ஊர் ஊராக சென்று அன்றிருந்த ஆட்சியில் இருந்த அதிமுகவுக்கு எதிராக பல பிரச்சாரங்களை கனிமொழி செய்திருக்கிறார், உதயநிதி செய்திருக்கிறார். ஆட்சிக்கு வந்தவுடன் மதுவிலக்கு அமல்படுத்தப்படும், தமிழ்நாட்டில் இளம் விதவைகளுடைய எண்ணிக்கை டாஸ்மாக்கால் கூடிவிட்டது என்று பேசியிருக்கிறார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை பேச மறுக்கிறார்கள், அதை மறந்து விட்டார்கள். அது வேறு. இப்படிப்பட்ட சூழலில் தமிழ்நாடு மக்களே வந்து எங்கு கிராமங்களுக்கு எந்த எங்கே சென்றாலும் பெண்கள் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்றால் அனைத்து சாதி மத மொழி அறத்தை கடந்து எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே கோரிக்கை தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று. எனவே நாம் மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்து வருகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த அரசியல் கட்சியாவது வந்து முழுமையாக மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கு உத்தரவாதம் கொடுக்கிறார்கள் இல்லையா என்பதுதான் மிக முக்கியமான கோரிக்கையாக நாம் வச்சிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு பைத்தியக்காரன் கள்ளையும் கள்ளை பனம்பால் தென்னம்பால் என்று பிரச்சாரம் செய்கிறார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு தூத்துக்குடி அருகே கூடிய பெரியதாழை என்ற கிராமத்தில் வந்து கள்ளை வந்து உணவுப் பொருள், அதற்கு தடை செய்யக்கூடாது, டாஸ்மாக்கு மூடினாலும் கூட கள் பனங்களும் தென்னங்களும் விற்பதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும், அது போதைப் பொருளை குழந்தைக்கு கூட கொடுக்கலாம் என்று பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மதுவிலக்கினுடைய சட்டத்தினுடைய அடிப்படி நாலாவது விதியின்படி கள் சாராயம் போன்ற பொருட்களில் எளிதாக கலப்படம் செய்ய முடியும், எனவே அவைகள் முற்றாக தடை செய்யப்பட வேண்டும் என்று முப்பத்தி ஏழாம் ஆண்டே வந்து மது நான்காவது பிரிவின்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே தான் டாஸ்மார்க் வந்த பிறகும் கள்ளையும் சாராயத்தையும் தடை செஞ்சு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், நீங்க பனைமரத்துல ஒரு லிட்டர் கல்லை இறக்கிட்டு பத்து லிட்டர் தண்ணியை விட்டு குளோரல் ஹைட்ரேட் என்று அறுவை சிகிச்சைக்கு மயக்கத்துக்கு கொடுக்கக்கூடிய மாத்திரைகளை பயன்படுத்தி அதை கலப்படம் செய்துதான் போதையை ஏற்றுகிறார்கள்.
இதன் மூலமாகத்தான் பல பேர் வந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. கேரளாவில் வந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆந்திராவில் அண்மை காலம் கூட முப்பது பேர் இறந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் கணக்கிலே கொண்டுதான் தமிழ்நாட்டிலே கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது, கள்ளச்சாராயம் காய்ச்சல் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இது வந்து பனம்பால் தென்னம்பால் என்று ஒரு பைத்தியக்காரன், பைத்தியக்காரன் தான் சொல்லணும். அவனுக்கு அறிவு என்பது சுத்தமாக கிடையாது. எப்படி காவல்துறை வந்து பெரிய தாளையில இந்த மாதிரி சட்டத்தால் தடை செய்யப்பட்டதை நீங்கள் வந்து அனுமதித்தீர்கள் என்று தான் நான் வந்து ஹோம் செக்ரட்டரி லெட்டர் எழுதிக்கிறேன். அவனை கைது, அவன் வழக்கு பதிவு கைது செய்யணும். ஆனால் இன்னைக்கு வரையும் செய்யலை. ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் சட்டவிரோதமாக பார்கள் அனுமதிச்சு, அதே போல் அது தொடர்ந்து கஞ்சாக்கள் அனுமதிச்சு, காவல்துறைக்கு எப்படியாவது வந்து கிம்பளம் வந்தால் போதும், அந்த பகுதியில் அது கஞ்சா விற்பனை நடக்குதா தங்களுக்கு வந்து லஞ்சம் வந்தால் போதும், இப்போ கள்ளச்சாராயம் நடக்குதா தங்களுக்கு லஞ்சம் வந்தால் போதும், எக்ஸ்ட்ரா பார் நடக்குதா லஞ்சம் வந்தால் போதும். இப்போ என்ன அது ஊர் ஊருக்கு வந்து பனை மரத்தில் பா கல் இறக்க ஆரம்பிச்சு விட்டோம்னா, பனை ம தென்னை மரத்துலையும் கல் இறக்க ஆரம்பிச்சு வச்சா அங்கே அங்கே அது குத்தகைக்கு எடுக்கிறோம், கொண்டு வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் குவிப்பா அவங்களுக்கு வருமானம். இதை அடிமட்டத்தில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் செய்யலாம். ஆனால் இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியிருக்கிற டிஜிபி, உளவுத்துறை, ஹோம் செக்ரட்டரி, ஆட்சியாளர்கள் சட்டம் தெரியாமல் செய்யறது, அதுக்கு பிறகு கண்டுபிடிக்கிறது வேறு. ஆனால் ஒருத்தன் பகிரங்கமாக போறான், நான் வந்து கல் இருக்கிறது என்னுடைய உரிமைன்னு சொல்றான். எப்படியா சட்டத்தை தடை செய்யப்பட்டது? கள் இறக்குவதற்கோ விற்பனை செய்வதற்கோ குடிப்பதற்கோ தடை செய்யப்பட்டது வந்து ஒருத்தன் பைத்தியகாரத்தனமா ஒருத்தன் செய்யறான். எப்படி தமிழ்நாட்டுடைய காவல்துறை வந்து பார்த்துட்டு இருக்குது? பெரிய தாளையில அது போன்ற ஒரு செயலை காவல்துறை பார்த்து கொண்டு அனுமதித்து விட்டது. இன்று திருச்சியில சமயபுரம் அருகே ஆயிரம் பனையேறிகள் நடத்தக்கூடிய மாநாடு, அதில் வந்து அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவனும் வந்து அதில் கலந்து கொண்டு கள் இறக்கப் போகிறோம் என்று சொல்லி ஒரு பிரச்சாரத்தை நாங்கள் வந்து முகநூலில் பார்க்கிறோம். இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது கடுமையான விளைவுகள் ஏற்படும். காவல்துறை, திருச்சி மாவட்டத்தினுடைய புறநகர காவல்துறை, டிஐஜி, எஸ்பி, அந்த உள் காவல்துறை அனைவருமே அது போன்ற ஒரு சட்டவிரோதமான செயலை அனுமதித்து விட்டால் அது வந்து மிகப்பெரிய விளைவுகளை உருவாக்கும். எங்களுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். இவங்க கூடுறதுல புதிய தமிழகம் கட்சிக்காரரும் போய் நிற்பாங்க. அவர்கள் பனை மரத்தில் ஏறி தென்னை மரத்தில் ஏறி கல்லிறக்கும் சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டால் நாங்கள் நிச்சயமாக தடுத்து நிறுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒருவேளை கல்லிறக்க நீங்கள் அனுமதிச்சிட்டிங்கன்னா, போலீஸ் அனுமதிச்சா, தென்னை மரத்தில் நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா, தமிழ்நாடெங்கும் ஏற்கனவே கள்ளச்சாராயம் காய்ச்சி கள்ளக்குறிச்சியில் அறுபத்தொம்பது பேர் இருந்தாங்க, மரக்காணத்தில் பதினஞ்சு பேர் இருந்தாங்க. அப்போ ஆங்காங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு காவல்துறையை உடந்தையா இருக்க போதா? திராட்சை வாங்கி ஒயின் தயாரிச்சா அது காவல்துறை ஒத்துக்குமா? பார்லி வாங்கி க ஒயின் தயாரித்தா அதுக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறை கைவிட்டு நிற்குமா? இதெல்லாம் என்ன? ஏன் தமிழ்நாட்டில் காவல்துறை கையிலே வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு சட்டத்தில் இடமில்லை, அப்படி யாராவது சட்டவிரோதமாக கள் இறக்கினால், பனங்கள் இறக்கினாலும், தென்னை மரத்திலிருந்து கல் இறக்கினாலும் அவர்கள் மீது சட்டம் பாயும் என்று சொல்லுவதற்கு என்ன தயக்கம் முதலமைச்சருக்கு? அதனால இந்த சட்டவிரோதமான செயலை புதிய தமிழகம் கட்சி ஏற்றுக்கொள்ளாது. இது தமிழ்நாட்டு மக்களை மீண்டும் போதையில் தள்ளி அவர் நிரந்தரமாக வறியவர்களாக்கி அவர்களை அடிமையாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பல கொடியவர்களுடைய சிந்தனையினுடைய வடிவம்தான் ஒரு சில பைத்தியக்காரர்கள் கூடி இன்று கள் உணவு என்று பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த நடவடிக்கையாகும். எனவே சமயபுரம் அருகே யார் எந்த பைத்தியக்காரர்கள், முட்டாட்கள், அறிவு கெட்டவர்கள் இந்த காரியில் ஈடுபட்டாலும் அதை வந்து காவல்துறை தடுத்து நிறுத்த வேண்டும். அதேபோல மாவட்ட ஆட்சியரும் அவர்களும், திருச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இந்த செயலை அனுமதிக்கக்கூடாது என்று நான் அன்போடு வேண்டுகோள் வைக்கிறேன்.